மீனராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த வாரம் உங்களுடைய எண்ணங்கள், சிந்தனைகள் செயலாக்கம் வரும். யாரையாவது நம்பி நீங்கள் செயல்பட வேண்டிய வாரமாக இருக்குது. யாருடைய நம்பிக்கையும் உங்களுக்கு வீண் போகாது. யாரெல்லாம் உங்களுக்கு அசூரன்ஸ் கொடுத்துருக்காங்களோ, ப்ராமிஸ் பண்ணியிருக்காங்களோ அவங்கெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக சாதகமாக நடந்து கொள்வார்கள். வாழ்க்கையில் உங்களுக்கு எப்பையெல்லாம் பிரச்சனைகள், போராட்டங்கள், மன வருத்தங்கள், நிம்மதியற்ற சூழ்நிலை இருக்கோ அப்பையெல்லாம் அதை தீர்ப்பதற்கு இறைவன் யாரையாவது ஒருத்தர் அனுப்புவார். உங்களுக்கு இந்த வாரம் அதெல்லாம் நடக்கும். ஸோ லைஃப்பில் உங்களுக்கான ப்ராஜெக்ட் என்னவோ அதை நோக்கி உங்களுடைய ட்ராவல் இருக்கணும். கண்டிப்பாக உங்களுடைய ப்ராஜெக்ட் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் சொந்த பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா அந்த பிஸ்னஸ் இந்த வாரம் லாபகரமாக இல்லை. உங்களுடைய உழைப்பு மற்றவருக்கு லாபம், உங்களுக்கு பிரயோஜனம் இல்லை. உங்களுடைய பணம், பொருள் மொத்தமாக முடங்கிக் கொள்ளும் அல்லது மாட்டிக்கொள்ளும். அதனால் கவனம். ஒருவேளை நீங்கள் பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா பார்ட்னர் அன்சாட்டிஸ்ஃபைடாக இருப்பார். பெரிய லெவலில் ஷேர்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படிங்கிறவங்க அடக்கி வாசிங்க. ட்ரேடிங் பண்ணணும், ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு கொஞ்சம் குறைவு. ஸ்போர்ட்ஸில் இருந்தீங்கன்னா அவார்ட்ஸ் ஆர் ரிவார்ட்ஸ் இருக்குது. நல்ல ஒரு கவர்மெண்ட் ரெக்கக்னைஸ் இருக்குது. இந்த வாரத்தில் நீங்கள் ஏதாவது கவர்மெண்ட் எக்ஸாமினேஷன் எழுதி ரிசல்ட் எதிர்பார்த்து காத்துட்ருக்கிறவங்களுக்கு நார்மலாக தான் இருக்குது. எல்லாமே சக்ஸஸ் ஆகிற மாதிரி தோற்றம், அதுலேயும் தடைகள் என்பது இருக்குது. இந்த வாரம் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. வேலை மாற்றம், இடமாற்றம், ஊர் மாற்றங்கள் உண்டு. நீங்கள் முற்றிலும் புதிய சூழ்நிலைகள், புதிய இடங்களில் வாழ்க்கை நடத்துவதற்கான வாய்ப்பு இதெல்லாம் இந்த வாரம் இருக்குது. இந்த வாரத்தில் நீங்கள் மேலே படிக்கிறதா இருந்தால் படிக்கலாம். உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் அத்தனையும் உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் சாதகமாக இருக்கும். பாஸ்போர்ட், வீசாக்கு எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தவங்களுக்கு அது அமையும். நீங்கள் ஃபர்தராக ஏதாவது ரிசர்ச் பண்ணுறீங்க, பிஹெச்டி பண்ணுறீங்கன்னா பண்ணுங்கள். அல்லது பிஆருக்கோ கிரீன் கார்டுக்கோ சிட்டிசன்ஷிப்புக்கோ அப்ளை பண்ணிவிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த வாரம் ஏதோ ஒரு ரூபத்தில் உங்களுக்கு அதுக்கெல்லாம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. ஸோ இந்த வாரத்தில் ஹெல்த்து கண்டிஷனில் கவனம். உடம்புல இம்யூனிட்டி பவர் குறைவாக இருக்கும், அதை மாத்திரம் மெயின்டைன் பண்ணுங்கள். அது இல்லாமல் வேலையாட்கள் விஷயத்துலேயும் கவனம். நல்ல வேலையாட்கள் நம்மளை விட்டு பிரிஞ்சு போவதற்கான வாய்ப்புகள் இந்த வாரம் உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த வாரத்தில் எதுலையாவது வாய்ப்பு இருந்தால் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். பொருளாதாரம் நல்லா இருந்தால், நீங்கள் உழைச்சி சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியங்கள் கையில் இருந்தால் கூட எதுலையாவது முதலீடு பண்ணணும். இல்லைன்னா கணவன் மனைவி தேவையில்லாத செலவினங்கள் இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த வாரத்தில் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா பார்ட்னர் லாபம் அடைவா, நீங்கள் நஷ்டம் அடைவீங்க. எக்ஸ்போர்ட் பண்ணிகிட்டு இருந்தாலும் உங்களுக்கு ரெண்டு பேருக்கும் வருமானங்கள் என்பது சுமார். ஸோ இந்த வாரம் முழுவதுமே நீங்கள் தெய்வ அனுகூலத்தை கூட்டுங்க. யாரெல்லாம் ப்ரொஃபஷன் சேஞ்ச் பண்ண நினைக்கிறவங்க பண்ணுங்கள். குறிப்பாக ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்ணுறவங்க பண்ணுங்கள். இந்த வாரத்தில் நீங்கள் தன்வந்திரி பகவானையும் பைரவரையும் வழிபாடு பண்ணுங்கள். உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகளுடைய தன்மை குறையும். நல்லதொரு முன்னேற்றம் கிரகங்களால் அமையும். நன்றி, வணக்கம்.